RFCஏன் ஸ்பெஷல்? RFCஐ ஏன் உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு மேம் வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப பிடிக்கும். மேம் தான் என்னோட ரோல் மாடல். ப்ரொஃபஷனல்லையும் சரி பர்சனல்லையும் சரி என் லைஃபோட பெரிய சேஞ்ச் ஓவருக்கு மேம் தான் ரொம்ப காரணம். மேம் வந்து மேமோட கான்ஃபிடென்ட் லெவல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஏதாவது ரொம்ப வருத்தப்பட்டு போகிறோம், நம்ம ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் என்ன செய்யலை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் போய் நிற்போம். அதுக்கு ஒரு பயங்கர கிளாரிட்டி கொடுத்து நம்மளை அப்படியே சேஞ்ச் ஓவர் ஆக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு என்னோட லைஃப் சேஞ்சர் மேம்.
ஆர்எஃப்சியோட ஒவ்வொரு மூமெண்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம இங்கே வேலை பார்த்துட்டு டைம் முடிஞ்ச ஃபீலே தெரியாத அளவுக்கு நம்ம இங்கே வேலை பார்ப்போம். மேமை பற்றி சொல்லணும் அப்படின்னா மேம்கிட்ட ரொம்ப பிடிச்சதே அந்த கான்ஃபிடென்ட் லெவல் தான். அவங்க பேசுகிறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு இங்கே ஆர்எஃப்சியில் பிடிச்சது யூனிட்டி தான் பிடிக்கும். அடுத்து மேம்கிட்ட என்ன பிடிக்கும்னா, இங்கே நாங்கள் ஹாஸ்டலில் இருக்கோம். ஆனால் ஹாஸ்டலில் இருக்கிற மாதிரியே ஃபீல் எங்களுக்கு இருக்காது. ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி தான் கேர் கொடுத்து எங்களை பார்த்துக்கிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆர்எஃப்சியில் எனக்கு பிடிச்சது, இங்கே நாங்கள் வந்து டீம் ஒர்க்காக ஒர்க் பண்ணுறோம்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேம்கிட்ட எனக்கு பிடிச்சது, மேம் வந்து சீனியர் ஜூனியர் பார்க்க மாட்டாங்க, எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பாங்க. எல்லோரும் நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ஆர்எஃப்சியில் பிடிச்சது வந்து சீனியர் ஜூனியர் பார்க்காம எல்லாரும் ஃப்ரெண்டாக பழகுறது பிடிக்கும். மேம்கிட்ட பிடிச்சது என்னென்னா, மேம் வந்து எங்களெல்லாம் ஸ்டாஃபாக பார்க்காம ஃப்ரெண்டாக அவங்க வீட்டில் இருக்க ஒரு ஆளாக பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆர்எஃப்சியோட ஸ்பெஷல் மேம் தான். நாங்கள் வந்து இப்போ டாக்டர் நர்ஸு பாண்டிங்கை தாண்டி மதர் டாட்டர் பாண்டிங்கில் இருந்துகிட்ருக்கோம். நிறையா மேம் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் எங்கள் நாலேஜையும் தாண்டி நிறையா விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், இல்லை ஒர்க்கு விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அவங்க சொல்லி கொடுக்குறதோட அவங்க சொல்லி கொடுக்குற விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து நிறையா கற்றுட்டு இருந்திருக்கேன் இங்கே. நான் வந்து இங்கே 4 to 5 இயர்ஸ்ன்ட்டு ஆக போகுது. ஆனால் நிறையா கற்றுருக்கேன். அது வந்து எனக்கு இப்போ மட்டும் இல்லை, என் லைஃப் லாங் வர்ற வரையும் கூட அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப thank you ma'am.
ஆர்எஃப்சியை பொறுத்தவரை எனக்கு பிடிச்சதுன்னா சீனியர் ஜூனியர்னு பார்சாலிட்டி பார்க்க மாட்டாங்க. நம்ம மேமை பொறுத்தவரை எனக்கு பிடிச்சதுன்னா மேமோட ஸ்மைலிங் ஃபேஸு, நல்லா கேர் பண்ணுவாங்க, நிறைய எங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ஆர்எஃப்சியில் வந்து ஜூனியர் சீனியர் பாண்டிங் இல்லாமல் அக்காங்க எல்லாரும் எது தெரியுதோ அதை மட்டும் பண்ணு, தெரியலாட்டி எங்ககிட்ட கேளு அப்படின்னு சொல்லி நல்லா பண்ணு, அது உனக்கு தெரிஞ்சதை பண்ணு, தெரியலன்னா என்கிட்ட கேளுன்னு சொல்லுவாங்க. அது ஆர்எஃப்சியில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேம் கிட்ட பிடிச்சது வந்து உனக்கு எந்த ஒர்க்கு தெரியுதோ அதில் மட்டும் நல்லா கவனம் செலுத்தி நல்லா பாருன்னு சொல்லுவாங்க. தெரியலாட்டி அக்காங்கிட்ட கேளு, என்கிட்டயும் கேளு, கேட்டு பண்ணு, எதாக இருந்தாலும் பயப்படாமல் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேம் கிட்ட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப பிடிக்கும். நீயும் அதே போல் நீட்டாக பண்ணணும், யாரும் நம்மளை சொல்கிற அளவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேம் ஒரு லேடி சூப்பர் ஸ்டார்.
ரத்னா ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் வேலைக்கு வந்ததுலேருந்து ரொம்ப பிடிச்சிருக்கு வேலை. எல்லா ஸ்டாஃபுமே எதையும் எல்லாமே ஒரே மாதிரி பார்க்குறாங்க. நாங்கள் வேறு அவங்க வேறுன்னு இல்லாமல் எல்லாரையுமே நல்லா பார்க்குறாங்க. அதனால் அவங்க போனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதனால் நாங்கள் 2 வருஷமாக இங்கே தான் நாங்கள் வேலை பார்க்குறோம். வேலை பார்க்க பிடிச்சிருக்கு.
நாங்கள் ரெண்டு வருஷமாக ரத்னா ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறோம். மேடம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்டாஃபாக இருந்தாலும் வேலைக்காரர்களாக இருந்தாலும் எல்லாம் ஒரே மாதிரி தான் நடத்துவாங்க. அதனால் மேடம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆர்எஃப்சினாலே இங்கே வந்து நுழைஞ்ச உடனே தெய்வ கடாட்சம் நிறைய நிறைஞ்சிருக்கு. எங்களுக்கு மேம் தான் ரொம்ப, மேம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும். அவங்களோட குணம் ரொம்ப பிடிக்கும்.
Hi sir.
Hi ma'am.
நாளைக்கு நம்ம ஆர்எஃப்சியோட 10th year anniversary.
Okay.
RFC அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன தோணும்? நம்ம மேம் அப்படின்னா மேமோட ஸ்பெஷாலிட்டின்னு உங்களுக்கு என்ன தோணும்?
ஆக்சுவலி ஆர்எஃப்சினா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் தான் தோணும். என் பையன் சஷ்டி வியன். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்தில் வந்தோம். பட் வந்து வந்தோடனே மேம் வந்து ஒரு நல்ல ஒரு சேரிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக மெடிசனாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் மேம் வந்து ஒரு கரெக்டான பாத்தில் கொண்டு போய் எங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்து சஷ்டி குட்டின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பையன், அது ஆர்எஃப்சி. நெக்ஸ்ட் வந்து மேம் வந்து ஆஸ் யூஸ்வல் கேரிங், ஒரு ஸ்வீட்னஸ் எல்லாமே.
நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இப்போ 1 இயராக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வர்றதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதோட மேடம் பேசுகிறதுக்காகவே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வருவேன். வந்தோடனே எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு ஒன்று கொடுத்துட்டாங்க. அவங்கள நான் எப்போதையும் மறக்க மாட்டேன். இங்கே உள்ளவங்களே என்னை அப்படி பார்த்துக்குவாங்க, அவங்க கூட பிறந்த சிஸ்டர் இருக்க மாதிரி பார்த்துக்குவாங்க. அவங்கள விட்டு பிரிஞ்சு போகிறதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேடம் வந்து மற்றவங்க மாதிரி டாக்டர் மாதிரி பழகாமல் ஒரு தாய் ஸ்தானத்துலேருந்து என்னை பார்த்துக்கினாங்க. ஒரு தாய் வீட்டிலேருந்து பிரிஞ்சு போகிற ஃபீலிங்காக எனக்கு இப்போ தோணுது.
ஆர்எஃப்சி ஹாஸ்பிட்டலில் எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க. பிள்ளைங்களா இருக்கட்டும் சரி, மேடமாக இருக்கட்டும் சரி, வினோதினி அக்கா எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க. அதாவது வரையிலே ஒரு தெம்பு வருது. பயமாக இருந்தாலே இங்கே பிள்ளைய வந்து பயத்தை போக்கிடுதுங்க. வரையிலே ஒரு திருப்தியாக இருக்குது. போகையிலே சந்தோஷம். வரையில கவலையாக இருந்தாலும் போகையில் ஒரு சந்தோஷமாக போகிறோம். எப்பயுமே வரையில சிரிச்ச முடிஞ்சிருப்பா. எப்பயுமே வரையில நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. எப்பயுமே ஜாலியாக பேசுவாங்க. ஒரு படப்படன்னு கோவப்படுற அந்த மாதிரி இல்லை. எப்பயுமே எல்லார்ட்டுமே ஜாலியாக இருப்பாங்க. எதா இருந்தாலும் இப்போ நிறையா டிப்ஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி வெயிட்டை குறைக்கணும், வெயிட்டை கூட்டணும், நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியாக இருக்கணும், அந்த மாதிரி எல்லாமே டிப்ஸ் கொடுப்பாங்க.
Hospitals, Karaikudi 82208 69995.